இன்றைய வசனம் ஏசாயா 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நான் உன்னை மறப்பதில்லை, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகம் செய்நன்றியை மறக்கிற ஒரு உலகம். உங்களிடத்தில் நன்மை பெற்ற பலரும் நீங்கள் செய்ததையெல்லாம் மறந்து உங்களுக்கு விரோதிகளாய் எழும்பக்கூடும். உங்களுடைய அன்பை பெற்றவர்கள் அந்த அன்பை மறந்து உங்களை தூஷிக்கிறவர்களாய் மாறிவிடக்கூடும். உங்களை ஏணியாக பயன்படுத்தி உயர்ந்த நிலைமைக்கு வந்தவர்கள் கூட உங்களை அற்பமாய் எண்ணக்கூடும். ஆனால் யார் உங்களை மறந்தாலும் கைவிட்டாலும் கர்த்தர் ஒரு நாளும் உங்களை மறப்பதில்லை. சில நேரங்களில் நம்மிடத்தில் நன்மை பெற்றவர்கள் நம்மை மறந்துவிடும்போது வேதனை கொள்கிறோம். அதுபோல நெருக்கங்கள், வியாதி, பிரச்சனை வரும்போது, தேவைகள் அதிகரிக்கும் போது ஜெபிக்கிறோம். ஆனால் பதில் இல்லை என்ற நிலைமையில் மனம் சோர்வுற்று தேவன் என்னை கைவிட்டார், என்னை மறந்தார் என்று புலம்புகிறோம். ஆனால் தேவனுடைய வார்த்தை என்ன தெரியுமா? 10 மாதம் சுமந்து பெற்ற தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்பதாகும். ஒருவன் மரித்து போன தன்னுடைய நண்பனின் முதலாவது ஆண்டை நினைவு கூர்ந்து நினைவு அஞ்சலி ஒன்றை அச்சடித்திருந்தார். அதிலே ஒரு வாசகம் இருந்தது. பார், உன்னை மறந்தால்தானே நினைப்பதற்கு என்று. அநேகரது அன்பும் நட்புறவும் இனிமையாயிருக்கிறது. ஆனால் காலப்போக்கில் அவையெல்லாம் மறந்து போகிறது. நான் கல்லூரியில் படிக்கும்போது எனக்கு அநேக நண்பர்கள் இருந்தார்கள். படிப்பு முடிவில் பிரிந்து செல்லும்போது ஆட்டோகிராஃப் எழுதுவார்கள். வானம் சூரியனை மறந்தாலும் மலர்கள் மணத்தை மறந்தாலும் உன்னை எப்படி மறப்பேன் என்று எழுதுகிற எழுத்தினால் உள்ள மகிழ்ச்சியாய் இருக்கும். 6 மாதத்திற்கு பிறகு அவர்கள் என்ன ஆனார்கள் என்றே தெரியாது. தாவீது தனது பாவத்தின் நிமித்தம் நோய் கொண்டு ஒடுங்கி போனபோது துக்கத்தோடு சொன்னார், செத்தவனைப் போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போலானேன் என்றார். ஆனால் தாவீதை நினைவு கூர்ந்த கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசியாகிய நாத்தானை தாவீதண்டை அனுப்பினார். நாத்தான் பாவத்தை உணர்த்தி தாவீதோடு பேசியதால் தாவீது பாவங்களை அறிக்கையிட்டார். தேவனோடு ஐக்கியமானார். மறுபடியும் இருவருக்கும் இடையே அன்பு துளிர்த்தது. கர்த்தர் தயவுள்ளவர், காருண்யமுள்ளவர். அவர் உங்களை நினைத்திருக்கிறார். அநேகர் கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் மறந்தார் என்று புலம்புகிறார்கள். ஆனால் கர்த்தர் என்ன சொல்கிறார்? ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது.
கணவனால் மனைவி கைவிடப்படலாம், பெற்றோரால் பிள்ளைகள் கைவிடப்படலாம், ஆனால் கர்த்தர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஜெபம். என்றும் மாறாத தெய்வமே, என்னை மறவாத தெய்வமே, உம்மை போற்றுகின்றோம். தகப்பனே, இன்று கண்ணீரோடு உம்மிடம் கதறிக்கொண்டிருக்கும் உம் பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றும். எங்கள் சோதனை வேதனைகளில் எங்களை மறவாமல் நினைத்தருளும். எந்த விதமான கஷ்டங்கள் வந்தாலும் உமது அன்பின் கரத்தால் இவர்களை தாங்கும். எங்களுக்கு உம்மை தவிர வேறு யாரும் இல்லை தகப்பனே. கர்த்தாவே, ஒரு தகப்பனாக தாயாக எங்களை காத்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.